Arivuchudar பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Saravana Rajendran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
1924ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி Sir John Marshall அவர்கள் இந்த சிந்துவெளி நாகரிகத்தை அறிவிக்கிறார். மொஹஞ்சதாரோ ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நாகரிகத்தை அறிவிக்கிறார். அவர் அறிவித்து 100 ஆண்டுகள் ஆகின்றன. இப்போ நூற்றாண்டு விழா பல இடங்களில் கொண்டாடப்பட்டு வருகின்றன. ஸோ அதனை ஒட்டி சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி நிறைய பேச்சுகள், அதை பற்றிய செய்திகள், கருத்தரங்கள், விவாதங்கள், நூல்கள் ஏராளமாக அண்மையில் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ இந்த சிந்துவெளி நாகரிகம் ஒரு திராவிட நாகரிகம் என்று Sir John Marshall அவர்கள் அறிவித்தார்கள். அதை ஒட்டி தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் Sir John Marshall அவர்களுக்கு இங்கே ஒரு சிலை அமைக்கப்படும் என்ற செய்தியையும் அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இந்த நாளை ஒட்டி இந்த சிந்துவெளி நாள் என்று சொல்லக்கூடிய இந்த செப்டம்பர் 20ஆம் தேதி 100 ஆண்டுகள் ஆன அந்த கொண்டாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த சமயத்தில் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றிய உங்களது பார்வை.
Arivuchudar பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கங்கள். Saravana Rajendran. நம்ம சிந்துவெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகத்தோட மனித குலத்துக்கு அறிவிச்சு 100வது ஆண்டுகள் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். பொதுவாகவே ஒரு சுருக்கமா மனித வரலாறு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உள்ள ஆப்பிரிக்கா, எத்தியோப்பியா, அந்த மிக பரந்த பகுதியில இருந்து திடுப்புன்னு ஒரு கால சூழ்நிலை மாற்றத்துல வனங்கள் அழியுது, புல்வெளிகள் வந்து தோன்றுது. அந்த புல்வெளிகள் தோன்றின பிறகு அந்த வனங்கள்ல மேலே மரத்து மேலே ஏறி குதிச்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்த குரங்கினங்கள் வந்து வேற வழி இல்லாம இரண்டு கால்களை நடக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா புல்வெளிகள் வந்து மிகப்பெரிய பெரிய புல்வெளி. ஸோ அவங்கள குனிஞ்சு நடந்தா எதிர்த்த என்னன்னு தெரியாது, அதனால நடக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அங்க இருந்தா அந்த ஏபிஸ் குரங்கினங்கள் வந்து ஹோமோசெபியன்ஸா கன்வெர்ட் ஆகி அவங்களுக்கு ஒவ்வொரு திறன் வளருது. முதல்ல வந்து நடக்கிறது, அதுக்கப்புறம் பார்க்கறது, ஸோ கம்யூனிகேஷன் அத்தனையுமே வருது. இது வந்து ஒரு 15ல இருந்து 20 லட்சம் ஆண்டுகள்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதுக்கு பிறகு அங்கிருந்து 10 லட்சம் ஆண்டுகள்ல வந்து மனிதர்கள் நகர ஆரம்பிச்சாங்க. ஹோமோசெபியன்ஸ் வந்து மெல்ல மெல்ல இடம்பெயர ஆரம்பிச்சாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் 20 லட்சம் ஆண்டுகளுக்குள்ள இந்தியா உலகம் முழுவதும் பரவிடுறாங்க. அப்படி பரவுனவங்க வந்து எல்லா வசதியுள்ள இடத்துல வந்து தங்குறதுக்கு பொதுவா வேட்டையாடி அவங்க பிழைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து பயிர் விளைக்கிறதுக்கான ஒரு யோசனை தோன்றுது. ஏன்னா அவங்க சாப்பிடும் பொழுது இதையே நம்ம விதையா சேகரிச்சு வளர்க்கக்கூடாது அப்படின்னு யோசனை தோன்றுறது எப்படின்னா, இன்றிலிருந்து ஒரு 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. எதுக்காக 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்றேன்னா, இன்னைக்குள்ள பெர்சியன், அதாவது டெஹ்ரான், ஈரானோட தலைநகர்ல இருந்து கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு மிக பழமையான தானிய கிடங்கு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த தானிய கிடங்கை கண்டுபிடிக்கும் போதுதான் தெரியுது, இன்னிலிருந்து 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க வந்து விதையை சேமிச்சு வச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே தானிய கிடங்கு ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு உணவுக்காக சேமிக்க வைக்கிறதுக்கு, இன்னொன்னு மீண்டும் விதை நெல்லை சேமிக்க வைக்கிறதுக்கு. நம்ம விவசாய குடும்பம் வந்திருக்கோம், நமக்கு தெரியும். அப்ப அவங்களுக்கு அதை பிடிச்சாங்க. ஓ, அங்க அநேகமா அங்க இருந்தா வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட உறுதி செய்யறாங்க, மனிதர்கள் வந்து விதை நெல்லை சேகரிச்சு, அதாவது நெல்லோ ஏதோ ஒரு விதை தானியத்தை சேகரிச்சு விவசாயம் செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்றது. அதன் பிறகுதான் அங்கிருந்து ஒரு 7,000 ஆண்டுகள் கழிச்சு கிட்டத்தட்ட இன்னிலிருந்து ஒரு 5,000 ஆண்டுகள் வச்சுக்கலாம். 5,000 ஆண்டுகள்ல நதிக்கரைகள்ல வந்து மனிதர்கள் வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பயிர் செய்யறதுக்கான எல்லா வசதிகளும் இருக்குது, வளமான மண்ணு. அப்ப துவங்குது. இந்த 5,000 ஆண்டுகள்ல இருந்து 4,000 ஆண்டுகளுக்குள்ள மனிதர்கள் உறுதியா ஒரு இடத்துல இருந்து விவசாயம் செஞ்சு பிழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் மனித குல வரலாறு அறிவியல் ஆய்வாளர்களின் கூற்றுப்படி. அப்ப அங்கிருந்தான் தோன்றுது நதிக்கரை நாகரிகங்கள். வரலாறு தெரிஞ்சவங்க அத்தனை பேருக்கு தெரியும். நைல் நதி நாகரிகம், யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நாகரிகம், மஞ்சள் நதி நாகரிகம், அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகம். இது ஒரு முக்கியமான நாகரிகங்கள். நைல் நதி நாகரிகம் இன்னைக்கு வரைக்கும் அடையாளங்கள் இருக்குது, பிரமிடு. அதே மாதிரி யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் பாபிலோனிய நாகரிகங்கள் இன்னைக்கு வரைக்கும் தொங்கும் தோட்டம் அடையாளமா இருக்குது. சமீபத்துலதான் அந்த ISIS தீவிரவாதிகள் வந்து சில அடையாளங்களை வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. 4000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து பாதுகாத்து வந்த அந்த நதிக்கரை நாகரிக அடையாளத்தை. மஞ்சளாறு நாகரிகம் சீனாவை பொறுத்தளவு இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்கு. அதை பத்தி நம்ம அதிகமா பேசியிருக்கிறோம், சீனாவோட வரலாறு பத்தி.
இதுக்கு முன்னாடி வந்த காகித வரலாறுல நம்ம அதிகமா சீனாவுடைய வரலாறு பார்த்திருக்கலாம். சரி, இப்ப வந்து மிச்சம் இருக்கிறது சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் வந்து வெறும் சிந்து சமவெளி மட்டும் நம்ம முடிச்சிருக்க முடியாது. ஏன்னா இந்திய தீபகற்பத்துல கங்கை சமவெளி இருந்திருக்குது, சிந்து சமவெளி, சிந்து நதி நாகரிகம், அதே மாதிரி கீழடி வைகை நாகரிகம், பெருணை தாமிரபரணி, இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த வரலாற்றை வந்து தேடிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நமக்கு கீழடி கிடைச்சிருக்குது. கீழடிக்கும் சிந்து சமவெளிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் இடைவெளின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப சிந்து நாகரிகத்துக்கு வருவோம். உங்களுக்கு தெரியும், சிந்து சமவெளி வந்து ஹராப்பா, மொஹஞ்சதாரோ அந்த பகுதி வந்து தக்ஷசீல பல்கலைக்கழகம் இருந்தது. பௌத்த செழுமைகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான்ல உள்ள கிழக்கு பகுதி சமவெளி, இன்னைக்கு உள்ள பஞ்சாப், நம்ம இந்தியால வந்து பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா, அதே மாதிரி அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா பஞ்சாப் உள்ள பாகிஸ்தான், இன்னைக்கு உள்ள லாகூர், பெஷாவர், அந்த மாதிரி பெரிய பகுதி, தார் பாலைவனத்தை ஒட்டிய பகுதி, வளமிக்க வண்டல் பகுதி, காராச்சி வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்ப மிக பொதுவாகவே மனிதர்கள் வந்து நாகரிகம், அவங்க வந்து சிந்தனை மிக்கவர்கள். நம்ம எகிப்து வந்து நமக்கு இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அங்க உள்ள பிரமிடுகளும் சரி, கோயில்களும் சரி, வழிபாடுகள் எல்லாமே இருக்குது. இங்க வந்து சிந்து சமவெளி நாகரிகம் வந்து கிட்டத்தட்ட மண்ணோடு மண்ணாயிடுச்சு. அது ஏன் ஆச்சு, எதுக்காச்சுன்றது நம்ம வீடியோல வந்து போக போக பார்க்கலாம்.
இப்போ ஜான் மார்ஷல் எந்த ஆண்டு வர்றாரு, இந்த தொல்லியல் ஆய்வுக்கு வர்றாரு, எந்த பொறுப்பில் வர்றாரு?
ஜான் மார்ஷல் வந்து அவர் ஆர்கியாலஜி படிச்சிருக்காரு. ஸோ ஆர்கியாலஜினாலே ஸோ ரெண்டு இது பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதான் ஜான் மார்ஷல் வந்து கிட்டத்தட்ட 1915ல இருந்தே பல இடங்களை போய் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கன்னிங்சன் வந்து கடிதம் எழுதுறாரு, எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆய்வாளர் கொடுங்க, இதுல அக்கறை உள்ளவர் அப்படின்றாரு. அப்பதான் ஜான் மார்ஷல் பேரை வந்து பரிந்துரை செய்யறாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே இன்னைக்கு உள்ள பங்களாதேஷ் கங்கை அதாவது கங்கை டெல்டால எல்லாம் நல்லா ஆய்வு செஞ்ச அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்காரு. ஸோ அப்ப அவர் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 1917, 18, 19, 20 தொடர்ந்து கிட்டத்தட்ட 5 வருஷமா முழுமை ஆய்வு செய்யறாரு. முதல்ல அவர் வந்து ஹரப்பால பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மொகஞ்சதாரோ பத்தி சொல்றாங்க. அப்புறம் மொகஞ்சதாரோ போய் ஆய்வு செய்யறாரு. இவர் முழுமையா ஆய்வு செய்த பிறகு அதையெல்லாம் வந்து ஒரு அதுக்கு முன்னாடி நிறைய விவாதங்கள் நடக்குது. என்னன்னா இது வந்து ஒரு உண்மையிலே மிகப்பெரிய நாகரிகமா இல்லையா? ஏன்னா கண்டிப்பா ஆய்வு இந்த விவாதங்கள் வந்து முடிவுகள் வரும். சிலவங்க வந்து மறுக்கிறாங்க அப்போ உள்ள ஆய்வாளர்கள். ஆனா இவர் வந்து பல ஆதாரங்களோட முழுமையா சான்றுகளோட இன்ச் பை இன்ச்சா நல்ல அகழாய்வு செஞ்சு அதை வந்து பதிவு பண்ணி நூலா வெளியிடுறாரு. அந்த நாள் தான் September 20, 1924. அந்த நூல் வெளியே வந்து ஜேர்னல், அதாவது நூல் கிடையாது, ஜேர்னல் ஆய்வு கட்டுரைகள். அந்த ஆய்வு கட்டுரைகள் வெளியே வந்த பிறகுதான் உலகமே, அதாவது நைல் நாகரிகம் மாதிரி, மஞ்சளாறு நாகரிகம் மாதிரி, யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நாகரிகம் மாதிரி ஒரு மிகப்பெரிய நாகரிகம் வளர்ந்த ஒரு சமூகம் இருக்குதுன்னு தெரிய வந்தது. இங்க வந்து இன்னொரு இது வருது. அப்ப அந்த சமூகம் வளர்ந்த சமூகம்னா அவங்க வந்து எங்க இருந்து வந்தவங்க அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. அவங்க வெளியிருந்து வரல. எப்படி எகிப்தியர்கள், சுமேரியர்கள், அதே மாதிரி சீனர்கள் மாதிரி இது வந்து இதுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கணும். என்ன அடையாளம் கொடுக்கணும் அப்படின்னா, இங்க உள்ள மண்ணின் மைந்தர்கள் யாரு? திராவிடர்கள். அப்ப இது வந்து திராவிட நாகரிகம் அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க. திராவிட நாகரிகம் உறுதிப்படுத்தினாலே ஒரு சிலருக்கு கண்டிப்பா பிடிக்காது. ஏன்னா திராவிடன்ற ஒரு அந்த சொல்லே வந்து சிலருக்கு எட்டிக்காய் மாதிரி கசக்கும். அந்த பதிவுகள் வந்து வெள்ளைக்காரங்க நிறைய இடத்துல திராவிடன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம காடுகள் கூட திராவிட மொழி குடும்பம்னு அழகா சொல்லியிருக்காரு. 1995ல 92ல வந்து மும்பை வேல்ஸ் மியூசியம், அப்ப சிவசேனா வந்து மும்பையில ஃபர்ஸ்ட் டைம் மகாராஷ்டிரால கவர்மெண்ட் அமைக்குது. அதே மாதிரி வாஜ்பாய் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல்ல வருது. அவங்களோட முதல் வேலையை எங்கெங்க திராவிடன்ற பேர் இருக்கோ அதை அழிக்கணும். சர்ப்ரைசிங்லி வேல்ஸ் மியூசியத்தை சத்ரபதி சிவாஜி மியூசியம் மாத்துறாங்க. ஓகே, பாராட்டிக்கலாம். ஆனா அது நுழைவு, அங்க மும்பை போனவங்க தெரியும், அதனுடைய நுழைவாயில் வந்து அப்ப முதல்ல என்ன எழுதிருந்துச்சுன்னா, சிந்து சமவெளி நாகரிக திராவிட நாகரிக சிவிலைசேஷன், dravidian சிவிலைசேஷன் தெளிவா எழுதிருந்துச்சு.
அப்ப உள்ள ஆர்கியாலஜி, அதாவது வாஜ்பாய் கவர்மெண்ட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டோட முதல் வேலை என்னன்னா, அங்க போய் அந்த திராவிட சிவிலைசேஷன் அழிச்சிட்டு அன்னவுன் சிவிலைசேஷன் எழுதுறாங்க. இன்னைக்கு போய் பாருங்க, அதாவது நீங்க 80-90கள்ல அந்த பக்கம் போய் யாராவது போட்டோ எடுத்திருந்தாங்கன்னா அந்த போட்டோல வந்து கண்டிப்பா இருக்கும் திராவிட நாகரிகம் அப்படின்னு. ஆனா அதன் பிறகு இப்ப போனீங்கன்னா வந்து அன்னவுன் சிவிலைசேஷன் இருக்குது. இது மிகப்பெரிய மோசடி. ஏன்னா எகிப்து போனவங்க எல்லாம் எகிப்தியன் சிவிலைசேஷன் வச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி சுமேரியன் சிவிலைசேஷன், சைனீஸ் சிவிலைசேஷன். ஆனா இங்க மட்டும் அடையாளம் தெரியாது அப்படின்றாங்க.
இப்போ இந்தியாவில் ஆய்வாளருடைய கருத்துப்படி ரெண்டு இனம்தான் இருந்திருக்கு. ஒன்று திராவிட இனம், இன்னொன்று ஆரிய இனம். இந்த திராவிட இனம்தான் பூர்வீக குடிகள், இந்தியாவுக்கு சொந்தமானவர்கள். இந்த நாகரிகமும் சிந்துவெளி நாகரிகமும் இதனுடைய உரிமையாளர்கள் திராவிடர்கள் தான் என்று பல வரலாற்று அறிஞர்கள் சொல்லி வந்திருக்கிறார்கள். அதற்கு அண்மையில் கூட மரபணு ஆய்வுகள் கூட இது திராவிட நாகரிகம்தான் என்பதை காட்டுவதாக இருக்கிறது. இந்த மரபணு ஆய்வுகளை பற்றி உங்களது கருத்து?
ஆமா, புனேல வந்து அது கூட 2012லயே அந்த ஆய்வு முடிவுகள் வந்து முடிவு வந்துருச்சு. ஆனா 13-14 வந்து அரசு மாறிடுச்சு. கவர்மெண்ட் மாறுற பிறகு அந்த ஆய்வு முடிவுகளை வந்து அனலைஸ் பண்ணி வெளியிடாம பல ஆண்டுகளா, கிட்டத்தட்ட 7-8 ஆண்டுகளா அதை வந்து ஒளிச்சே வச்சிருந்தாங்க. இருந்தாலும் உண்மையை ரொம்ப நாள் வைக்க முடியாது. 2018 அந்த ஆய்வு முடிவுகள் வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ இங்க உள்ள வாழ்ந்த மனிதர்களுக்கும் வெளியிருந்து வந்தவங்களுக்கும் தனித்தனி மரபணு அடையாளம் இருக்குது அப்படின்ட்டுருச்சு. சரி, இதை எப்படி உறுதிப்படுத்துனாங்க அப்படின்னா, ராக்கிஹாடி ஹரியானால இன்னைக்குள்ள ஹிசார் பகுதியில வந்து ராக்கிஹாடி என்ன ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில வந்து அதுவும் ஹரப்பா மொகஞ்சதாரோ சிந்து சமவெளி நாகரிகத்தோட தொடர்ச்சியான ஒரு இதுதான். அங்க வந்து சில எலும்பு, மனித எலும்புகள், அது தெரியும். ராக்கிஹரி வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸ் ஆனது. ஒரு ஜோடி, அந்த ஜோடி வந்து இறந்துடுறாங்க. அது கணவன் மனைவியோட காதலன்னு தெரியாது, ஆனா இளம் வயது உள்ளவங்க. அவங்களை எப்படின்னா ஒன்னா புதைக்கிறாங்க. அதுதான் ஒரு நாகரிக சமூகத்தினோட அடையாளங்கள். வந்து ஒருத்தவங்க வந்து எந்த அளவு ஒரு உயர்தர பண்பு கொண்டவங்கன்னா இறந்தாலும் அவங்க வந்து பிரியக்கூடாது. அவங்க வந்து வயதானவங்க கிடையாது, கொஞ்சம் இளம் வயதுல இறந்திருக்காங்க 2600 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அவங்களுடைய காதல் வாழ்க்கை இல்ல திருமண வாழ்க்கை ஏதோ ஒண்ணு அவ்வளவு அந்யோன்யம் இருந்திருக்காங்க. அதனால அவங்கள புதைக்கிறவங்க ரெண்டு பேரையும் ஒன்னாவே ஒருத்தர் முகத்தை பார்த்து ஒருத்தர் மேல கை வச்சு கட்டிப்பிடி தூங்குற மாதிரி புதைச்சிருக்கிறாங்க. அது அப்படியே வந்து அதை எடுத்திருக்கிறாங்க. அங்க உள்ள அந்த மரபணுக்கள் வந்து அதை கால்சியம் மரபணு, கார்பனைட், அந்த கார்பன் டேட்டிங் எல்லாம் பார்க்கும் பொழுது 2600 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலத்துல ஸோ அப்போ உள்ள மரபணுக்கள் வந்து இது வந்து தனித்த ஒரு இனம், அந்த இனத்துக்கும் வெளியிருந்து வந்த ஒரு இனத்துக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு உறுதியா சொன்ன ஆய்வு பூனா ஆய்வகம் வந்து வெளியிட்டிருக்குது.
இப்போ இந்த மரபணுடைய ஆய்வுகள் முடிவுப்படி அவர்கள் திராவிடர்கள் தான் என்ற அறிக்கை வந்திருக்கிறது. இப்பொழுது கூட இந்த சிந்துவெளி நாகரிகம் அந்த சிந்து பகுதியில் அழிவுற்றதுக்கு பின்னால் அவர்கள் கிழக்கு நோக்கியும் அங்கே இருந்த மக்கள் தெற்கு நோக்கியும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்தியாவுடைய தென்னிந்தியா கடைசி வரைக்கும் தமிழ்நாடு வரைக்கும் வந்திருக்கிறாங்க. இன்னும் வந்து இலங்கை பகுதி வரைக்கும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த தமிழர்களுடைய அந்த சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு செயற்கள் அவற்றை பயன்படுத்தி நமது ஒடிசாவிலே IAS அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்ற ஆய்வாளர் திரு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இதை பற்றி ஒரு ஆய்வு நூல் எழுதியிருக்கிறார். A Journey of Civilization from Indus to Vaigai என்று எழுதியிருக்கிறார். அதில் பல்வேறு எடுத்துக்காட்டுகளோடு இடப்பெயர் ஆய்வுகளை இன்றைக்கு சிந்துவெளியாக இருக்கக்கூடிய சிந்துவெளி பகுதியாக அன்றைக்கு இருந்த, இன்றைக்கு அது வேறு நாட்டில் இருக்குது, பாகிஸ்தானில் இருக்குது, பலூச்சிஸ்தானில் இருக்குது, இந்தியாவுடைய வடமேற்கு பகுதியில் இருக்குது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இடப்பெயர்களை எல்லாம் ஆய்வு செய்து இந்த இடப்பெயர்கள் சங்க இலக்கியங்களிலும் அந்த இடப்பெயர்கள் சுட்டி காட்டப்படுகிறது. இந்த இடப்பெயர்கள் தொடர்ந்து இந்தியாவுடைய வடமேற்கு பகுதியிலிருந்து தென்னிந்தியா வரைக்கும் தமிழ்நாடு வரைக்கும் பயணம் செய்திருக்கிறது. இது ஒரே நாகரிகம் தான், திராவிட நாகரிகம் தான் என்பதை அவர் நிறுவியிருக்கிறார். இப்போ இந்த நாகரிகத்தினுடைய ஆண்டு வயது பார்த்தீங்கன்னா அந்த ஆரிய நாகரிகத்துக்கும் முற்பட்டது என்பதை நிறுவியிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ இன்றைக்கு ஆரிய நாகரிகத்தினுடைய வருகை, அவர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்தது இந்த சிந்துவெளி நாகரிகத்திற்கு பின்னால் தான் என்றது அண்மையில் அவருடைய உரையிலெல்லாம் தெளிவாக காட்டியிருக்கிறார். இவை காலத்தால் முந்தியது இந்த திராவிட நாகரிகம். அதற்கு திராவிட நாகரிகம் செழித்து ஓங்கி வளர்ந்து பல்வேறு இயற்கை சீற்றங்களால் பல்வேறு காரணங்களால் அந்த சிந்துவெளி நாகரிகம் அந்த சிந்து பகுதியில் அழிவுற்று அங்கு வாழ்ந்த மக்கள் இந்தியாவுடைய வடமேற்கு பகுதியிலிருந்து கிழக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இன்றளவுக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த DNA மரபு அணுவுகள் ஆய்வுகள் தெளிவாக காட்டுகிறது. இவை இந்த நாகரிகம் தொன்மையான நாகரிகம், திராவிட நாகரிகம் என்பது இன்றளவுக்கு மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் நாம் கருத வேண்டியிருக்கிறது.
அதாவது அங்க வந்து இயற்கை பேரிடர் மாதிரி தெரியல, ஒரு செயற்கையான ஒரு அவங்கள வந்து அந்த இடம் பெயர்றதுக்கான ஒரு நெருக்கடி உருவாக்கியிருக்காங்க. அது வந்து தொடர்ச்சியா அந்நிய படையெடுப்புன்னு கூட சொல்லலாம், ஆரியர் படையெடுப்புன்னு. இங்க வந்து இப்ப வெறும் முக்கியமா அவங்க வந்து இப்ப நான் சொன்ன ராக்கிகடையும் சரி அப்படியே வர்றாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை இந்த பகுதியில இருந்து பாதி பேர் தமிழகம் நோக்கி வராங்க, கொஞ்சம் பேர் வந்து அப்படியே மலையாளம் நோக்கி அப்படியே வந்து நிக்கிறாங்க.
இங்கே இது நம்ம அப்படியே விட்டுற முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆய்வுகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, கடற்கரை சமூகம் வந்து சேர்ந்தவங்க அங்கிருந்து அடுத்த இடம்பெயர்வுக்கு ஆயத்தமாறாங்க. இன்னைக்கு வந்து கக்கசஸ் தீவு, கிறிஸ்துமஸ் தீவுன்னு சொல்லுவாங்க, கக்கசஸ் தீவும் சரி, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஸோ இந்த மாதிரி ஒரு பிரிவு வந்து கடல் பயணம் மேற்கொண்டு அங்க அந்த மாதிரி தீவுகளுக்கு போறாங்க. முக்கியமா இன்னைக்குள்ள ஓசியானிக்குன்னு சொல்லுவாங்க, பசிபிக் நாடுகள். எப்படி இதை நான் சொல்றேன்னா, டாங்கோன்ற ஒரு ஐலாண்ட் இருக்குது, நியூசிலாந்து கொஞ்சம் மேல இருக்குது டாங்கோ, அது பசிபிக் ஓசியானிக் ஐலாண்ட். அது அந்த உள்ள மக்களும் சரி, ஆஸ்திரேலிய பழங்குடியிலும் சரி, நியூசிலாந்து பழங்குடியிலும் சரி, அவங்க மரபணுகள் வந்து நம்ம தென்னிந்திய மக்களோட மரபணுவோட ஒத்து போகுது. அவங்களுடைய பண்பாட்டு சரி, அவங்களுடைய வழிபாடுகளும் சரி, அதாவது அவங்களுடைய விழாக்களும் சரி, கிட்டத்தட்ட தென்னிந்திய சமூக மக்களோட விழாக்களோட ஒத்து போகுது.
ஆமாம், கடற்கரையினுடைய இப்போ இந்திய கடற்கரையினுடைய கிழக்கு கடற்கரையிலேருந்து அவர்கள் கடற்கரை ஓரமாகவே நடந்து வருகிறார்கள். இந்த அமெரிக்கா நாட்டினுடைய ஜெனட்டிஸ்ட், மரபியல் அறிஞர், ஜெனட்டிஸ்ட் ஆய்வறிஞர் ஸ்பென்சர் வெல்ஸ் அவருடைய ஆய்வுப்படி அவர் 2002 அவருடைய ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதனுடைய கருத்துப்படி இந்த மக்கள் இன்றிலிருந்து 60,000 70,000 ஆண்டுகளுக்கு முன்னால் கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்பட்ட மக்கள் கடற்கரை ஓரமாக வந்து இந்தியாவுக்கு வந்து மறுபடியும் கிழக்கு கடற்கரை ஓரமாகவே அவர்கள் வந்து போய் எது வரைக்கும் போயிருக்காங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மலேசியா, இந்தோனேஷியா இந்த வழியாக தீவுகள் வழியாக இறுதியாக அவர்கள் வந்து ஆஸ்திரேலியாவை அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மரபணு இப்போ தமிழ்நாட்டில் மதுரைக்கு அருகாமையில் உள்ள ஒரு இடத்துல ஜோதிமாணிக்கம் என்ற ஒரு கிராமத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட
சொல்ல வந்தா
M173 என்ற ஜீன் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த M173 என்ற ஜீன் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவுடைய பழங்குடியினர், ஆஸ்திரேலியாவுடைய இருக்கக்கூடிய அபாரிஜின்ஸ் பழங்குடி மக்களுக்கு அந்த 173 இருக்கிறது.
ஆஸ்திரேலியா
எனவே அவர்கள் தமிழ்நாட்டின் வழியாகத்தான் ஆஸ்திரேலியாவை சேர்ந்து அடைந்தார்கள் என்றது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்பென்சர் வெல்ஸ் இந்தியாவுக்கு வந்தார், தமிழ்நாட்டுக்கு வந்தார், மதுரைக்கு வந்தார். ஜோதிமாணிக்கம் வில்லேஜுக்கும் அவர் போனார், ஜோதிமாணிக்கம் கிராமத்துக்கு போனார். அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பேர் பல்வேறு மக்கள்கிட்ட வந்து ரத்தம் பரிசோதனை எடுத்து வாயினுடைய உட்பகுதியில் இருக்கக்கூடிய செல்களை அவற்றையெல்லாம் வந்து சேகரித்து அடையாளம் கண்டு அதனுடைய டிஎன்ஏ எடுத்து அதனுடைய அந்த ஜீன் வரிசையை, ஜீனோம் என்று சொல்லக்கூடிய ஜீன் வரிசையை பார்க்குறப்ப இது M173 இருக்கிறது என்பதை அவர்கள் கண்டுபிடித்தார். அதில் தான் விருமாண்டி என்ற ஒரு மதுரை பல்கலைக்கழகத்தில் அப்போது பணியாற்றி கொண்டிருந்தார் ஜி விருமாண்டி என்பவர். அவருடைய ஜீன் தான் M173 என்பது. அப்போது விரிவாக அவரை பற்றியெல்லாம் தமிழ்நாடு அளவுக்கு பேசினாங்க. உலக அளவில் அவருடைய புகைப்படம் எல்லாம் வெளிவந்தது. இன்றைக்கு அவர் இருக்கிறார். எனவே இந்த 173 மூலமாக தான் இந்த தமிழ்நாட்டினுடைய வழியாக அவர்கள் சென்றிருக்கிறார்கள். இந்த ஜீன் வந்து மிக பழமையான ஜீன். எனவே தமிழர்கள் வந்து மிக பழமையானவர்கள் என்பது அந்த ஜீன் தான் நிரூபிச்சது. அதை வந்து ஸ்பென்சர் வெல்ஸ் தான் நிரூபணம் பண்ணினார். எனவே அவர்கள் தமிழர்கள், திராவிடர் என்பதற்கு அவர் நிறைய செய்திகளை நமக்கு சான்றாக ஸ்பென்சர் வெல்ஸ் தந்திருக்கிறார். இதை நாம் பெருமையாக கருதலாம்.
அதாவது நம்ம மனித குலம் தோன்றி நான் சொன்னேன் ஆரம்ப இந்த வீடியோவோட ஆரம்பத்திலேயே மனித வரலாற்றெல்லாம் தொடர்ச்சியா சுருக்கமா பார்த்திருக்கிறோம். இந்த இடம்பெயர்வு வந்து குறிப்பா சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். சிந்து சமவெளி நாகரிக மக்கள் ஏன்னா தனி இனக்குழு, அவங்க வந்து இடம்பெயர்றாங்க. இந்த இடம்பெயர்வு தான் இப்ப நம்ம பார்த்த இந்த மரபணு பரிமாற்றங்கள்லாம். ஏன்னா இவங்க வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போறாங்க. சரி, இவ்வளவு பெரிய ஒரு சமூகம் அவங்களுடைய தங்களுடைய அடையாளத்தை எப்படி மறந்துச்சு, அதாவது அவங்களுடைய அடையாளங்கள் எப்படி அழிஞ்சுது அப்படின்றது ஒரே ஒரு உதாரணம் தான். எப்படி அழிஞ்சதுன்னா வந்து அழிக்கப்பட்டது. இன்னைக்கு நைல் நதி சமவெளி அங்க உள்ள நாகரிகம் எதுக்கு இருக்குன்னா அவங்க கோயில் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி வழிபாடுகள் தொடர்பானதெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா திராவிட சிந்து சமவெளியில வந்து இன்னைக்கு வரைக்கும் வழிபாடு தொடர்பானது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கீழடிக்கு தொடர்ந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு அவங்க ஏதாவது ஒரு சின்ன பொம்மையாவது கிடைக்காதா அப்படின்னு அவங்க தேடி பாக்குறாங்க. ஆனா கிடைக்கிறதே இல்லை. அதை விட ஒரு மிகப்பெரிய வியப்பான தகவல் என்னன்னா வந்து சிந்து சமவெளியில வந்து ஒரு ஊருக்கான பொதுவான ஒரு தலைவர் இருந்தாங்க ஒழிஞ்சு நான் தான் ராஜா சாட்டாம்பிள்ளை அப்படின்னு யாருமே கிடையாது. அதனாலதான் அந்த ஒரு தாடி வச்ச ஒரு மனுஷனோட சிலை வந்து அப்ப கிடைச்சிருக்குது. அது இன்னைக்கு வரைக்கும் வந்து அவரு ஊருக்கு ஒரு பெரியவர், முக்கியமானவர். அதுதான் ஏன்னா கிங்குன்ற ஒரு இது அந்த சமூகத்துக்கு வந்து ஒரு ராஜா அந்த மாதிரி கிடையாது. அதான் இன்னைக்கு நம்ம சமத்துவமான வாழ்க்கை இன்னைக்கு திராவிட கட்சியும் சரி, திராவிட இயக்கங்களும் சரி, அவங்களுடைய கோர் என்ன? சமத்துவம், சமூக நீதி, அனைவருக்கும் அனைத்தும்.
இப்போ சிந்துவெளியில் கிடைத்த அந்த பொறிப்புகள், அந்த குறியீடுகள், இன்றைக்கு கீழடியில் கிடைக்கக்கூடிய பொறிப்புகள், பானை ஓட்டில் இருக்கக்கூடிய கிற்கள்கள்லாம் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. சிந்துவெளியில் கிடைத்த அவ்வளவு குறியீடுகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கீழடியில் மட்டும் இல்லை, மற்ற இடங்களில் தோண்டக்கூடிய பானை ஓடுகளையும் அதே கிறுக்கல்கள், அதே குறியீடுகள் இருக்கின்றன என்பதே இந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தொடர்ச்சியாக கீழடியில் இருக்கக்கூடிய அல்லது தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் அகழாய்வு நடைபெறும் போது கிடைக்கக்கூடிய இந்த சான்றுகள், இந்த திராவிட நாகரிகம் என்பது தொன்மை மிகுந்த நாகரிகமாக இருக்கிறது, தொடர்ந்து தமிழ்நாடு வரைக்கும் அது நின்றிருக்கிறது என்பதை இந்த பொருட்கள் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றன.
ஆமாங்க, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி, ரொம்ப காலமெல்லாம் போக வேண்டாம், 3 நாளைக்கு முன்னாடி கீழடியில வந்து முழுமையான பானைகள் கிடைச்சிருக்குது. அந்த பானைகளும் சரி, சிந்து சமவெளியில இன்னைக்கு கல்கட்டா ஆய்வகத்துல, மன்னிக்கணும், கல்கட்டா அருங்காட்சியகத்துல வச்சிருக்கிற சிந்து சமவெளி அடையாளங்களும் சரி, எல்லாமே ஒத்து போகுது. அப்ப வந்து ஒரு சமூகம், ஒரே ஒத்த கருத்துடைய மிகப்பெரிய சமூகம் வந்து இடம்பெயர்ந்து இந்திய தீபகற்பம் முழுவதும் வாழ்ந்திருக்கான்றதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிளா நம்ம கிட்ட இருக்குது. கீழடி இருக்குது, இன்னும் போக போக வரும். ஏன்னா கீழடியில வந்து நம்ம 20-30% ஆய்வுகள் தான் நடந்திருக்குது. இன்னும் பல ஆய்வுகள் அரசு, தமிழ்நாடு அரசு அதுக்கான முழு சுதந்திரம் கொடுத்து ஆய்வுகளை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க.
அண்ணல் அம்பேத்கர் எழுதிய நூலில் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்காரு, இந்தியா முழுவையும் இருந்த ஒரு நாகரிகம் இருந்தவர்கள் யார் என்று சொன்னால் திராவிடர்கள் தான் இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தார்கள் என்ற செய்தியை அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை இப்போ இருக்கக்கூடிய நடந்து வரக்கூடிய அகழாய்வுகள் அதைத்தான் உறுதிப்படுத்துகின்றன. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
நீங்க மற்றவர்கள் பகிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.